Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. நம்ம ஸ்கீம்ஸ் எல்லாமே கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்கீம்ஸும் வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ டுடே ஒரு நாலு ஸ்கீம்ஸ், இம்பார்ட்டண்ட்டான ஒரு நாலு ஸ்கீம்ஸ் பார்க்க போகிறோம். இம்பார்ட்டண்ட்டான ஒரு நாலு ஸ்கீம் எதுலேருந்து பார்த்தீங்கன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ். அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸுக்கு கீழே வரக்கூடிய ஒரு நாலு இம்பார்ட்டண்ட்டான ஸ்கீம்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். இது இன்டர்வியூலையுமே கேட்பாங்க. ஸோ இந்த நாலு ஸ்கீம் வந்து மறக்காமல் எதையும் எந்த ஒரு பாயிண்ட்ஸும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வந்து கொடுத்துருப்பேன். ஸோ இது மட்டும் படித்தா போதுமானது. வேறு ஏதாவது நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க இந்த ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக அப்படின்னா ஒரு நோட்ஸ் நோட்ஸ் எடுப்பீங்க, எப்படி நோட்ஸ் எடுப்பீங்க, அதில் வந்து சைடில் எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். முடிஞ்சால் எனக்கும் மென்ஷன் பண்ணி விடுங்க. I I will try to add in the upcoming sessions. Okay, so already நமக்கு தெரியும், நாம் பார்க்க போகிற எல்லா ஸ்கீமுமே இப்போ ஒரு நாலு முக்கியமான ஸ்கீம்ஸ் பார்க்க போகிறோம். மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ், ஓகேவா? முக்கியமாக இது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா, பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா தான் நாம் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். இது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, financial inclusion. What is financial inclusion அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்கர் செக்ஷன் சொல்லுவாங்க. Weaker section like women, child, பிவிடிஜின்னு சொல்லக்கூடிய பர்டிகுலர்லி வல்ன வல்னரபிள் ட்ரைபல் குரூப்பு, இந்த மாதிரி சமூகத்தில் பின்தங்கியவர்கள் அவர்களும் பார்த்திங்கன்னா இந்த பேங்கிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் இந்த பேங்கிங் சிஸ்டம்ன்றது ஒரு அடிப்படை தேவை, அது ஒரு உரிமை. ஸோ அதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்த கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா. ஓகேவா? ஸோ இந்த ஸ்கீம் படி நீங்கள் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு மினிமம் பேலன்ஸும் மெயின்டைன் பண்ண தேவையில்லை. ஏர்லியராக பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கு, ஸ்டேட் பேங்க் இதுலலாம் நீங்கள் மினிமம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ இதில் அந்த மாதிரி எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. எய்ம் என்ன ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன். எப்போ லான்ச் பண்ணாங்க இந்த இயர்ஸ் எல்லாம் நம்ம ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் two thousand fourteen two thousand fourteen படித்தோம் அப்படின்னா மறந்துடுவோம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்தது அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இயர்ஸுக்கு மட்டும் தனியாக. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்தது அதெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்கிற எல்லா ஸ்கீம்ஸையும் இந்த மாதிரி வகைப்படுத்திக்கிட்டு படிச்சிங்கன்னா தான் இயர்ஸை மட்டும் ஞாபகத்துக்கு ஈஸியாக வச்சுக்க முடியும். ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் தனித்தனியாக படிக்கும் பொழுது இயர்ஸ் அவ்வளோவா உங்களால் ஞாபகத்துக்கு வச்சுக்க முடியாது. ஸோ பார்த்து பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு வேளை டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் they will provide. ஓகேவா? இதை யாரெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் ஏஜ் பத்துக்கு மேலே இருக்கோ அவங்கெல்லாம் ஓப்பன் பண்ணலாம். பட் ஏஜ் வந்து எபோவ் டென்னு இருக்குது, பிலோ எயிட்டீன் இருக்குது அப்படின்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக தான் ஓப்பன் பண்ண முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்ட்னா என்னது? நீங்கள் ஒரு அப்பாவோ அம்மாவோ அவங்களோடைய சேர்ந்து தான் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். ரெண்டு பேருமே வந்து அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் இன்க்ளூட் ஆகிடுவாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது என்ன, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டோம். மினிமம் பேலன்ஸ் எதுவும் மெயின்டைன் பண்ண தேவையில்ல, பத்து வயசுக்கு மேலே இருந்தாலே போதுமானது. இயர்லி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இது ஸ்டார்ட் பண்ணாங்க. கவரேஜ் இந்த இந்த PMJDY என்ற அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கவர். ஒரு வேளை உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது, என்ன ஆகிடுது, ஆக்சிடென்ட் ஆகிடுது அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுடைய ஆக்சிடென்ட் ஆனதுக்கான செலவுகளை வந்து இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் ஹோல்டருக்கு கவர்மெண்ட்டே பார்த்துக்கும். First first benefit. So நமக்கு தெரியுது இல்லையா, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்கீம். ஆட்டோமேட்டிக்காக ஒரு வேளை நமக்கும் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா ஒரு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கவர் கொடுக்குது. லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னா if any person who is the account holder died, இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு முப்பதாயிரம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, முப்பதாயிரம் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு லட்சம் ஆக்சிடென்ட் ஆனால் ரெண்டு லட்சம் செலவு பண்ணுவாங்க. லைஃப் இன்சூரன்ஸ் கவர்ன்றது வந்து ஒரு முறை ஒரு வேளை இறந்து விட்டால் அக்கௌண்ட் ஹோல்டருக்கு அந்த அமௌண்ட்டு ஒரு முப்பதாயிரம் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இது யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஓப்பன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஓப்பன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணவங்களுக்கு இந்த முப்பதாயிரம் அமௌண்ட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. Overdraft facility, first overdraft ஃபெசிலிட்டினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் இது ஒரு வகையான லோன் தான். ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டின்றது ஒரு வகையான லோன். அதாவது நீங்கள் எந்த ஒரு கொலாட்ரலும் நீங்கள் ப்ரொவைட் பண்ண தேவையில்ல. அந்த பேங்க்கில் போய் நீங்கள் உங்களுடைய சொ கொலாட்ரல் அப்படின்னா செக்யூரிட்டி, ஒரு வீட்டு பத்திரத்தையோ அல்லது வந்து உங்களுடைய வண்டியையோ அடகு வைக்க தேவையில்ல. டைரெக்டாக நீங்கள் பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா கடன் வாங்கிக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கி கொள்ளலாம் வித்தவுட் எனி கொலாட்ரல். எந்த ஒரு கொலாட்ரல் நீங்கள் கொடுக்காம கடன் வாங்கிக்கலாம். ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி, உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கூட இல்லை இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், பத்தாயிரம் வரைக்கும் கடன் வாங்கி கொள்ளலாம்.
மோஸ்ட்லி இது எல்லா ஒரு ஒரு வேளை நாம் ஒரு ஒரு ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் ஓப்பன் பண்ணிவிட்டு பத்தாயிரம் பத்தாயிரம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மெம்பருக்கு தான் இந்த ஃபெசிலிட்டி, overdraft facility அவைலபிளாக இருக்கும். ப்ரிஃபரபுளாக லேடி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏனெனில் ஆண் வர்க்கத்தின் மீது அவர்களுக்கும் நம்பிக்கை கிடையாது. அடுத்தது இது எப்போ கொடுப்பாங்க, இந்த ஃபெசிலிட்டி எப்போ ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா after six months of account opening. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஜனவரி மந்த்னா ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் தான் உங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கான overdraft facility அவைலபிளாக ஆகும். அப்போது accidental insurance cover two lakh, life insurance cover thirty thousand, overdraft facility is ten thousand. இம்பார்ட்டண்ட்டான figures you have to remember. So RuPay card free of காஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. நீங்கள் நிறைய உங்களோட ஏடிஎம் கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க master card, Visa card, RuPay card. Mostly நம்மெல்லாம் யூஸ் பண்ணக்கூடியது ரூபே கார்டாக தான் இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் என்ன அப்படின்றது வந்து பேங்கிங் அவேர்னஸில் நம்ம தனித்தனியாக படிப்போம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ரூபே கார்டு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே கொடுத்துருவாங்க, ஏடிஎம் கார்டு தான். ஓகேவா? அண்டு ஏஜ் லிமிட் எது வரைக்கும் எது வரைக்கும் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒரு வேளை நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதாவது ஏஜ் டென்னுக்கு மேலே பதினெட்டு கீழே அப்படின்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக தான் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிற ரெண்டாவது ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pradhan Mantri Suraksha Bima Yojana. அதாவது சுரக்ஷா அப்படின்னாலே ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ். ஆக்சிடென்டல் சுரக்ஷா பீமானாலே ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்சூரன்ஸ் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான இன்சூரன்ஸ். லைஃப் இன்சூரன்ஸ்னால் என்னென்னா நீங்கள் ஒரு வேளை இறந்துட்டிங்கன்னா death, in case of death தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆக்சிடென்டல் ஸ்கீம் அப்படின்னா என்னது, சுரக்ஷானாலே ஆக்சிடென்டல். ஓகேவா? இதில் இருபது ரூபா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து ப்ரீமியம் கொடுத்தா போதுமானது. ஆக்சிடென்டல் கவர் எது வரைக்கும், ரெண்டு லட்சம் வரைக்கும் ஆக்சிடென்டல் கவர் இருக்குது. எந்த எதுலேருந்து எது வரைக்கும் ஓப்பன் பண்ணலாம், பதினெட்டுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் ஓப்பன் பண்ணலாம். இதெல்லாம் சும்மா ஒரு மேலோட்டமாக பார்த்துருக்கோம், கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போமா? Pradhan Mantri Suraksha Bima Yojana, இதுவும் ஆல்ரெடி நம்ம சொன்னது தான், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கீழே வருது. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னு கேட்பாங்க, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன். ஓகேவா? ரைட். PMJDY என்னைக்கு, two thousand fourteen. P M J D Y two thousand fourteen.
Pradhan Mantri Suraksha Bima Yojana two thousand fifteen. What is the objective? Already சொல்லியிருக்கோம், ஆக்சிடென்டல் கவர். ஆக்சிடென்டல் கவர், ஒரு வேளை உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கீங்க, எங்கேயாவது விழுந்துடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்சிடென்டல் கவர் கொடுப்பாங்க. எவ்வளோ கட்டினா போதுமானது? வருஷத்துக்கு ஒரு வெறும் இருபது ரூபா கட்டினா போதுமானது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஏஜென்சி யாருன்னா இருபது ரூபா. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த இருபது ரூபா யார் தான் எடுத்துப்பாங்க? எல்ஐசி தான் எடுப்பாங்க, லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன். ஓகேவா? One of the largest insurance company in India. N R I, அதாவது non resident of India, non residential India Indian பர்சனுக்கும் available. என்ஆர்ஐனா என்னது? இந்தியாவில் இந்தியாவுடைய சிட்டிசன்ஷிப் இருக்கும். சிட்டிசன்ஷிப்பு இந்தியாவில் தான் இருக்கும், but they reside in foreign. ஒரு வேளை ஒருத்தர் வந்து குவைத்தில் வேலை செய்கிறார், என்ன பண்ணுறாரு? குவைத்தில் வேலை செய்கிறார். குவைத்தில் வேலை செய்கிறார் அப்படின்னாலும் அவர் என்ஆர்ஐ கீழே வருவார். யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் நம்ம நாட்டுக்கு பணத்தை அனுப்புகிறாரோ அவர்களெல்லாம் வந்து என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர்களுக்கும் ஆக்சிடென்டல் கவர் சேரும். Let's we say, இப்போ பார்த்தீங்கன்னா குவைத்தில் போகிறாரு, அவருக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்துருது அப்படின்னா இங்கேருந்து அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு லட்சத்தை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. Simple. So N R I also can avail this facility அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ரெண்டு லட்சம் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா டோட்டல் டிசபிலிட்டி. இது தேவை தான். ஆக்சுவலாக இதுக்கு என்ன அர்த்தம்னா பர்மனண்ட் டிசபிலிட்டியாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் பர்மனெண்ட்டாக இருக்கணும். இப்போது எனக்கு கை உடஞ்சிருது, கை உடஞ்சா அதுக்கான ரெண்டு லட்சம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. கை உடஞ்சி மறுபடியும் என்ன ஆகக்கூடாது, அது கூடி வரவே கூடாது, அது போயிடணும், அப்படியே போயிடணும். கை வந்து அப்படியே போயிடணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க. கை மறுபடியும் நல்லாவுது அப்படின்னா என்ன பண்ண மாட்டாங்க, இந்த ரெண்டு லட்சத்தை கொடுக்க மாட்டாங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நல்லா இருக்கிற கண்ணு போயிடணும், அப்படியே போயிடணும், ரிட்டன் வரக்கூடாது. அப்போ தான் இந்த ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க. டோட்டல் டிசபிலிட்டி. ஒரு வேளை பார்ஷியல் டிசபிலிட்டியாக இருந்தால் ஒரு லட்சம் தான் கொடுப்பாங்க. டோட்டல் டிசபிலிட்டினா ரெண்டு கை இருக்குன்னு வைங்களேன், ரெண்டு கையும் போயிடுச்சுன்னா அது வந்து டோட்டல் டிசபிலிட்டி. பார்ஷியல் டிசபிலிட்டினா ஒரு ஒரு அஞ்சு விரலில் ஒரு நாலு விரல் மட்டும் போயிடுது, இதுக்கு வந்து ஒரு லட்சம் தான் கொடுப்பாங்க. ஒருவேளை இறந்துட்டீங்க, போயே சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு லட்சம். சிம்பிள். அடுத்தது பார்க்க போகிற ஸ்கீம் வந்து Pradhan Mantri Jeevan Jyoti Bima Yojana. ஜோதியில் போய் ஐக்கியமாயிடுறாங்க. ஜீவன் வந்து ஜோதியில் போய் ஐக்கியமாயிடுது. அதாவது life insurance scheme. Life insurance ஸ்கீம்னா நீங்கள் அதாவது யார் வந்து ஹோல்டரோ அவங்களுக்கு இறந்த பிறகு இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிடைக்கும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தான் இதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கீழே வருது. லைஃப் இன்சூரன்ஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஆனுவல் த்ரீ தேர்ட்டி ருபீஸ் நீங்கள் கொடுத்தா போதுமானது. சில இடத்துல four thirty six or four thirty two mention பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதை ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உயர்த்தியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து முந்நூற்றி முப்பது ரூபாயிலிருந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆறு முன் நானூற்றி முப்பத்தி ஆறு. பட் நான் ஆன்லைனில் செக் பண்ணும்பொழுது முந்நூற்றி முப்பது ரூபா தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So it's between three thirty to four thirty six. So வழக்கம் போல் அந்த சுரக்ஷ பீமா யோஜனாவுக்கு அவைலபிளானது என்னென்ன இருந்துச்சோ அதுவே தான் இதுலேயும் இருக்கும். ரெண்டுமே கம்பேரிட்டிவாக இருக்கும். என்ஆர்ஐ அதுலேயும் அவைலபிள், இதுலேயும் அவைலபிள். எல்ஐசி அதுலேயும் மெயின்டைன் பண்ணுறாங்க, இதுலேயும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபண்டு மேனேஜர் ஈஸியாக சிம்பிளாக ரினியூவல் ஆகிடும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே டைரெக்டாகவே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டை வந்து இந்த ப்ரீமியம் வருஷா வருஷம் உருவிக்குவாங்க. ஓகேவா? நீங்கள் போய் தனியாக ரிஸ்க் எடுத்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிப்பாங்க. ஒரு வருஷத்துக்கான லைஃப் இன்சூரன்ஸ் கவர் இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த முந்நூறு ரூபாயை கொடுக்கணும். சிலருக்கு ப்ரீமியம் அப்படின்னா டவுட் இருக்கலாம். ப்ரீமியம் அப்படின்னா எல்லா எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணணும்னா நீங்கள் வருஷம் வருஷம் ச ஒரு particular amount, let's we say Suraksha Bima யோஜனாவில் அந்த இருபது ரூபாயை நீங்கள் வருஷம் வருஷம் கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் எப்போ ஆக்சிடென்ட் ஆனாலும் ஒரு வேளை இந்த வருஷத்துக்கு இருபது ரூபா கு கட்டுறீங்க, இருபது ரூபா கட்டுறீங்க, இந்த வருஷம் எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் ஆகலை, இந்த இருபது ரூபாய் யாருக்கு போயிடும்? எல்ஐசிக்கு போயிடும். ஓகேவா? அடுத்த வருஷம் மறுபடியும் நீங்கள் இருபது ரூபா கட்டணும். அதே மாதிரி தான் இங்கே முந்நூற்றி முப்பது ரூபா வருஷம் வருஷம் நீங்கள் கட்டணும். எந்த வருஷத்தில் நீங்கள் இறக்குறீங்களோ அந்த வருஷம் தான் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு ரெண்டு லட்சமா ரெண்டு லட்சம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா? அடுத்து there are no maturity benefits. No maturity பெனிஃபிட்ஸ்னால் tax benefit. இப்போ ஒரு வேளை அமௌண்ட் வருதுன்னு வைங்களேன், டூ லேக் வருதுன்னா அதுக்கான டேக்ஸ் பெனிஃபிட் இது மாதிரியான பெனிஃபிட் எல்லாம் எதுவும் கிடையாது. நோ மெச்சூரிட்டி பெனிஃபிட்ஸ், மெச்சூரிட்டி ஆகும்பொழுது எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இதுலேருந்து கிடைக்காது. தென் ஏஜ் லிமிட், இதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே பதினெட்டுலேருந்து ஐம்பது, சுரக்ஷ பீமா யோஜனில் பதினெட்டுலேருந்து எழுபது. ஓகேவா? ஸோ கேஒய்சி நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்பிள் விஷயம். ஸோ இவ்வளோ தான் major difference between those two schemes. லாஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற ஸ்கீம் வந்து Pradhan Mantri Mudra Yojana. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்கீம். முத்ராவுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் என்ன அப்படின்றது தெள்ள தெளிவாக படித்து வச்சுக்கணும். Pradhan Mantri Mudra Yojana வழக்கம் போல் இது ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வருது. எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க? Two thousand fifteen. ஆக்சுவலாக Pradhan Mantri Suraksha Bima Yojana, Pradhan Mantri Jeevan JyothiBima Yojana, அடுத்தது வந்து MUDRA Yojana. இது மூணுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஜேடிஒய் PMJDY மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினாலு. கிளியர்? ஸோ இந்த ஸ்கீமு எந்த ஆக்டு கீழே கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Companies Act two thousand thirteen. இதுதான் முத்ராவுக்கான full form, Micro Units Development and Refinance Agency Limited. இதுதான் இதனுடைய ஃபுல் ஃபார்ம். எழுதி வச்சு படிக்கணும். அப்படிலாம் பிடிஎஃப் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதுக்கான பிடிஎஃப். ஸோ கூடிய விரைவில் ஒரு நூறு ஸ்கீம், மொத்தமாக ஒரு நூறு ஸ்கீம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சப்மிட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நூறு இல்லைன்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி இந்த அளவுக்கு ஸ்கீம்ஸ், இம்பார்ட்டண்ட்டான ஸ்கீம்ஸ் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். பிடிஎஃபாக ரெடி பண்ணி கொடுத்துருவேன். So no need to worry, before exam you can expect. So இதனுடைய ஆப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, என்டர்பிரினர்ஸுக்கு ஸ்மால் பிஸ்னஸ் யூனிட்ஸுக்கெல்லாம் லோன் ப்ரொவைட் பண்ணுறது. லோன் ஏன் வழக்கம் போல் ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன், எல்லாருக்குமே வந்து ஈஸியாக பணம் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனம் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, லோன் உங்களுக்கு வந்து குறைந்த வட்டியில் உங்களுக்கு லோனெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் எது வரைக்கும் இந்த ஸ்கீமுக்கு கீழே எது வரைக்கும் நீங்கள் வந்து லோன் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து கடனாக பெற்றுக்கொள்ளலாம் கடனாக பெற்றுக்கொள்ளலாம். ஓகேவா? அடுத்தது நான் கார்ப்பரேட்டாக கடன் வாங்குறவங்க வந்து கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கக்கூடாது, நான் ஃபார்மிங்காக இருக்கணும், ஸ்மால் மைக்ரோ என்டர்பிரைசஸாக இருக்கணும். அதாவது ஒரு ஃபார்மர் இந்த ஸ்கீமுக்கு கீழே கடன் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கடன் வாங்க முடியாது. ஒரு கம்பெனி நீங்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் கடன் வாங்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. யார் தான் வாங்க முடியும்? அவர் ஸ்மால் பிஸ்னஸ் பர்சனாக இருக்கணும், என்டர்பிரினராக இருக்கணும். ஃபார் the example, நான் ஒரு சின்னசாக ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு processing unit, let's we say ஒரு சின்னமம் பவுடரை வந்து சின்னமம் பார்க்கை வந்து நான் சேல் பண்ணுற ஒரு சின்ன வியாபாரி, நான் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா இந்த பத்து லட்சத்துக்கு கடன் வாங்கிக்கலாம். ஸோ யாரெல்லாம் இதை ப்ரொவைட் பண்ணுவாங்க, இந்த கடனை எங்கெல்லாம் போய் நீ வாங்கலாம் அப்படின்னா ஸ்டேட் பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு, எந்த பேங்க்னாலும் நீங்கள் போகலாம். ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ப Pallavan bank, sorry Tamil Nadu Gramin bank, Pallavan bank தான் இப்போ தமிழ்நாடு கிராமின் பேங்க்காக மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான பேங்க்ஸ் எல்லாம் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸ், இந்த முத்தூட் ஃபைனான்ஸ், இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் நீங்கள் போய் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஸ்கீமுக்கு கீழே எந்த பேங்க்லனாலும் நீங்கள் போய் கடன் வாங்கலாம்.
ஓகேவா? சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அது வந்து நமக்கு ரொம்ப டீட்டெயில்டாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ என்பிஎஃப்சி ஆர்பிஐ, அதாவது முத்ரா பேங்க் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. கவர்மெண்ட்டே என்ன பண்ணாங்கன்னா முத்ரா பேங்க்குன்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. இந்த முத்ரா பேங்க்கோடைய முக்கியமான எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன், அதாவது முத்ரா ஸ்கீமுக்கு கீழே ஒரு பேங்க் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அது பேர் முத்ரா பேங்க்கு. இது எந்த சர்டிஃபிகேட் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா N B F C, non banking financial company அப்படின்ற சர்டிஃபிகேட் தான் வாங்கினாங்க. ஓகேவா? ஆர்பிஐ அப்படி தான் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இ it is அந்த முத்ரா பேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா ஓன் சப்சிடரி சப்சிடியரி சப்சிடி கிடையாது, subsidiary of SIDBI, small scale industries development bank of India. So இந்த சிட்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்டிடியூஷனோட ஒரு பேங்க்கு தான் முத்ரா பேங்க். ஓகேவா? சிம்பிள். அப்போ முத்ரா கீழே ஒரு பத்து லட்சம் வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கலாம். முத்ரா பேங்க்குன்னு ஒன்று இருக்குது. முத்ரா பேங்க் என்ன பண்ணுன்னா ரீஃபைனான்ஸ் தான் பண்ணும். ரீஃபைனான்சிங் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து வர பணத்தை இவங்க வாங்கி மறுபடியும் பேங்க்குக்கு கொடுக்கறது தான் முத்ரா பேங்க்கினுடைய வேலை. சிம்பிளாக சொல்லணுன்னா அவ்வளோதான். என்ன பண்ணும், கவர்மெண்ட்டு டைரெக்டாக மக்களுக்கு கொடுக்காது. கவர்மெண்ட் வந்து முத்ரா பேங்க் கிட்ட கொடுக்கும். முத்ரா பேங்க் வந்து இந்த இவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும், பேங்க்குக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதுதான் ரீஃபைனான்சிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. எலிஜிபிலிட்டி, யாரெல்லாம் eligible? Six eighteen to sixty five years age இருக்கணும், அவங்களுக்கு எலிஜிபிள். ஸோ நான் ஃபார்மிங் ஆக்டிவிட்டியில் இருக்கணும். முக்கியமானது வந்து ஃபார்மராக இருக்கக்கூடாது, அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருக்கணும். Manufacturing, processing, trade, service sector இவங்க எல்லாருக்குமே இந்த லோன் அவைலபிளாக கிடைக்கும். அடுத்தது இதில் ஒரு மூணு கேட்டகரி, அதாவது அமௌண்ட்டை பொறுத்து ஒரு மூணு வகையாக பிரிச்சிருப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான கேட்டகரி. நீங்கள் சிசு கேட்டகரி கீழே கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் அமௌண்ட் கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கிஷோர் கணக்கில் வாங்குறீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கலாம். தருண் அப்படின்னா அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கலாம். இதுதான் மேக்ஸிமம், பத்து லட்சம் தான் மேக்ஸிமம். ஸோ சிசு அப்படின்னாலே குழந்தை அப்படின்னு அர்த்தம். கிஷோர்னா பருவம், ஒரு எயிட்டீன் ஏஜ் அந்த அந்த ரேஞ்சு. தருண் அப்படின்றது வந்து மு வ வளர்ச்சி அடைஞ்சவங்களுக்கு தருண் அப்படின்றது வந்து ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க. ஸோ சிசுனா குழந்தை ரேஞ்சு, சின்ன ச அமௌண்ட் இருக்கும். கிஷோர் அடுத்து தருண், எஸ்ஸு கே டி அப்படி ஞாபகத்தை வச்சுக்கோங்க.
ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் அப்படின்ற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரும். ஓகேவா? ஸ்கேட்டிங் சிசு, கிஷோர், தருண். சிசுவில் ஐம்பதாயிரம் வரைக்கும், கிஷோரில் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம், தருணில் அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் கடன் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஸோ இவ்வளோ தான் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள். நம்மளோட டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான செஷனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்குமார். டாட்டா, பாய் பாய்.